தாத்தா வரீங்களா? வரீங்களா? இட்டுன்னு போவா?
ஆ.
எங்கே போக போகிறீங்க?
இந்த புளி மரத்தாண்ட போட்டு கடையில். ஆ, மெயின் ரோட்டில்.
கடையாண்டியா? வாங்க போகலாம், உட்காருங்க. முன்னாடி வச்சுக்குவா?
ஆ, முன்னாடி வச்சுங்க.
எந்த ஊர் நீங்கள்?
சலுக்கு.
சலுக்கையா?
ஆ.
அங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு வரீங்க?
ஆ, அங்கேருந்து
ஓட்ட முடியுமானு தெரில.
பார்த்து பார்த்து அந்த கண்ணாடி போடுங்க.
இருங்க வரேன்.
ரொம்ப
எவ்வளோ கிடைக்காது போட்டா?
ஆ.
போட்டு பண்ணுங்க. எவ்வளோ கிடைக்காது போட்டா என்ன?
சரி, இதுவா?
ஆ.
45, 50 கொடுப்பாங்க.
அவ்வளோதான் கிடைக்குமா?
அதுதான் கிடைக்கும்.
சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லைங்க.
ஏன்?
டீ சாப்பிட்டு வந்தேன்.
ஆ.
இது போட்டு தான் போகணும் சாப்பாடு.
அங்கேருந்தே போய் பொறுக்கின்னு வரீங்களா?
பொறிக்கல்ல.
ஆ.
பொறுக்கி வச்சு இந்த வீட்டுண்டே எடுத்துன்னு வரேன்.
வீட்டிலேருந்து எடுத்துன்னு வரீங்களா?
ஆ, வீட்டுண்டே தர்றேன்.
ஏது இவ்வளோ ஏது?
அன்னாட பொறுக்கி வைக்கிட்டு.
ஓ.
டெய்லி பொறுக்குவேன்.
ஆ.
காலையில் பொறுக்குவேன், சாயங்காலம் பொறுக்குவேன்.
ஆ.
ரெண்டு வேளை பொறுக்குவேன்.
இப்போ இதை நம்பி தான் இருக்கீங்களா?
ஆ, இதை நம்பி தான் அவன் போய் எல்லாம் சாப்பிட்டு.
வீட்டில் யாரா இருக்குது?
வீட்டில் யார் எங்கள் வீட்டில் தான் இருக்கிறாங்க, வேறு யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
அவங்க நல்ல குணமாக இருந்தால் ஆக்கி போடுவாங்க.
ஆ.
கெட்ட குணமாக இருந்தால் நீ ஆக்கி சாப்பிட்டா சாப்பிட அவங்க போ அப்படின்னு.
<laughs> ஏன்?
அதுதான் அவங்க கெட்ட உங்கள்கிட்ட நேராக தான் சொல்கிறேன்.
ஆ.
ஆ.
டிஃபன் வாங்கி தர சாப்பிட்றீங்களா?
ஆ, கொடுங்க, சாப்பிட்றேன்.
இல்லை காசு தருவா சாப்பிட்டுக்கிறீங்களா?
ஆ, கொடுங்க.
இப்போ இது போட்டால் எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு?
இதுக்கு 45, 50 கொடுப்பாங்க.
அவ்வளோதானா? இப்போ இது போட்டு எப்படி போவீங்க வீட்டுக்கு?
அவ்வளோதான். வீட்டுக்கு அப்படியே போட்டு.
ஆ.
பஸ்ஸு, மினி பஸ்ஸு வருது எங்கள் ஊருக்கு, ரெண்டு வண்டி இருக்குது.
ஃப்ரீ பஸ்ஸா?
ஆ, 10 மணிக்கு 11:30க்கு ரெண்டு வண்டி இருக்குது.
ஆ.
அந்த வண்டியில் ஏறி போயிடுவேன்.
சரி சரி, இந்தாங்க, என்னால் முடிஞ்சது. சரியா வச்சுக்கோங்க.
ஆ, சரிங்க. ஆ, நீங்கள் எந்த ஊருங்க?
நான் இதே ஊர் தான், வந்தவாசி தான்.
வந்தாச்சாண்ணா?
ஆமாம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
புரியல.
ஆ, தேங்க்ஸுங்க.
சரி சரி தாத்தா, பார்த்து போட்டுக்கிறீங்களா?
ஆ, போட்டுடுறேன்.
இல்லை எத்தனை பேர் கொடுக்குவா?
அப்படி கொண்டு போய் புளி மரத்துக்கு அப்படி போட்டுருங்க.
இங்கே தானே போட போகிறீங்க?
இங்கே தான், அங்கே தான். நான் ஏற்று போடுறேன், நீங்கள் போங்க.
வாங்க, நான் போய் இது பண்ணிடுறேன். வாங்க, கொடுங்க கொடுங்க.
இங்கே தான், வேறு எங்கேயும் இல்லை. இங்கே தான்.
வாங்க போகலாம்.
ஆ, சரி.
வண்டி வருது, பார்த்து வாங்க.
ஆ.
இங்கே தானே? இன்னும் திறக்கலையே, இன்னும் யாரும் திறக்கலை.
ஆ
சரி, கொஞ்ச நேரம் உக்காந்து பாருங்கள்.
சரி, கொஞ்ச நேரம் உட்காந்து பார்க்குறேன்.
சரி, வரட்டுங்களா?
ஆ சரி, போய் இல்லைன்னா அங்கே இருக்குது கடை, அந்த கடைக்கு எதிர் அந்த கடை.
எங்கே? அந்த கல்லையா போடவா?
ஆ
வாங்க.
ஆள்.
என்ன என் தாத்தா அது? ஆ, பாவம் தள்ள முடியாமல் தள்ளியிருந்தார். சரி தாத்தா, நான் கிளம்புறேன். ஆ, பார்த்து போங்க நீங்கள்.
ஆ.